அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து தேர்வுக்கு உரியது, எல்லா வகுப்புகளுக்கும் உரியது. நம்ம இதை பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நாம் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். நம்ம வகுப்புகள் எல்லாம் வருகை பதிவேடு அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க. அப்போ பேர் எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்னா, அந்த ஏபிசிடி அப்படி எழுதியிருப்பாங்க ஆங்கிலத்தில் எழுதும்போது. தமிழில் நாம் எழுதும்போது அகர வரிசை அப்படின்னு சொன்னால் அ ஆ இ ஈ அப்படின்னு அந்த அகர வரிசையில் சொற்களை அமைக்கணும். இப்படி நாம் அகர வரிசையில் சொற்களை அமைப்பதை தான் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். மாற்றி மாற்றி கொடுத்துட்டு எழுத சொல்கிறாங்க. இது வந்து தமிழ் அகராதி அப்படிங்கிறதுல இந்த மாதிரி எழுதியிருக்கும். அந்த அகராதி பார்க்க தெரிந்தவர்களால் இதை மிக எளிதாக எழுத முடியும். அதனால் இது வந்து ரொம்ப கடினமான பாடப்பகுதியே இல்லை. ஆனால் அவன்னா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி உயிர்மை இந்த மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் கொஞ்சம் நினைவில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் எழுதுறது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ பாருங்களேன், யானர், யாமம், யாப்பு, யவனர் அப்படின்னு நாலு சொல் கொடுத்துருக்காங்க. யானர் அப்படின்னா யாவன்னால வந்திருக்கு. யாமம் நம்ம வந்து திணையில் படிச்சிருக்கோம், இது பொழுது யாமம் படிச்சிருக்கோம். யாப்பு அப்படின்னா செய்யுள் படிச்சிருக்கோம். யவனர் அப்படின்னா அதெல்லாம் நம்ம பாடப்பகுதியில் வந்திருக்கு, யவனர்கள்லாம் வந்திருக்காங்க அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இப்போ பாருங்க, இந்த நான்கு சொற்களை எழுதியிருக்கோம். முதல்ல என்ன வரும்? அ அதானே வரும். அப்போ ய அகர வரிசையில் ய வருது பாருங்க. யவனருங்கிறது முதல்ல வரணும். இப்போ ரெண்டாவது மூன்றுமே யாவண்ணாவில் தான் இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணணும், ரெண்டாவது எழுத்தில் பார்க்கணும். இப்போ ரெண்டாவது எழுத்தில் முதல்ல என்ன வரும்? க, ங, ச, ந, ட, ந. அப்போ முதல்லையே ந வந்துடுது பார்த்தீங்களா? அதனால் யானர் அப்படிங்கிறது ரெண்டாவது வரணும். அடுத்தது என்ன வரும்? ந, ட, ந, த, ந, ப, ம. அதுக்கப்புறம் யாப்பு ப முதல்ல வரணும். அதுக்கப்புறம் யாமம் ம அதுக்கப்புறம் வரணும். இப்படி தான் நாம் இரண்டாவது எழுத்துலையும் இந்த வரிசைப்படி எடுக்க தெரிஞ்சது அப்படின்னா மிக எளிதாக நாம் எழுதிட முடியும். இதை உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, இதுக்கா இது அப்படியே வரிசையாக எழுதிட்டு கீழே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு கொடுப்பாங்க, ரெண்டு மூணு நாலு அஞ்சு இப்படி கொடுப்பாங்க, நிறைய வரிசைகள் கொடுப்பாங்க. அது எது சரிங்கிறத பார்த்து நாம் எடுத்து எழுதணும். ரெண்டாவது பாருங்க, குச்சி, கிளை, கொம்பு, கவை, கொப்பு. இதெல்லாம் தாவரத்தில் இருக்கக்கூடிய பெயர்கள், கிளைகளின் பெயர்கள் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். மரங்களின் உறுப்புகள் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கும்போது குச்சி, குச்சி, கிளை, கொம்பு, கவை, கொப்பு. இப்போ நம்ம முதல்ல என்ன எழுதணும்? கானாவில் எங்கே சொல்லு இருக்குன்னு பார்க்கணும். இதோ கவை இருக்குது, அப்போ க. அடுத்தது காவண்ணாவில் இல்லை, கக்கா இல்லை. அடுத்தது கி, கிளை. அதுக்கப்புறம் கீ இல்லை, கி கீ. அடுத்தது கு, குச்சி, கு கூ இல்லை. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? கோ, கொப்பு. அடுத்தது கொம்பு. இந்த ரெண்டில் எதை முதல்ல எழுதணும் அப்படின்னா உடனே நாம் ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ப வந்த பிறகு தானே மா வரும். அதனால் கொப்பு எழுதின பிறகு தான் கொம்பு எழுதணும். புரியும்னு உங்களுக்கு நான் நினைக்கிறேன். அப்போ பாருங்க, கவைங்கிறது ஒன்று, கிளைங்கிறது ரெண்டாவது, குச்சிங்கிறது மூன்றாவது, கொப்புங்கிறது நாலாவது, அடுத்தது கொம்புங்கிறது ஐந்தாவது. இந்த முறைப்படி தான் நமக்கு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதை நாம் கண்டுபிடிச்சி எழுதணும். இதை நம்ம வரிசைப்படுத்திட்டோம்னாலே அதை நம்ம வரிசைப்படுத்துறது மிக எளிதாக இருக்கும். அடுத்தது பாருங்க, வீண், வீழ்ச்சி, வீடு, வீதி. முதல் எழுத்து எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணணும்? இரண்டாவது எழுத்தை பார்க்கணும். அப்போ இரண்டாவது எழுத்து பாருங்க, த முதல்ல வந்துருச்சு. த ந த ந ப ம. அதை வரிசைப்படுத்தி உங்களுக்கு அது தெரிஞ்சாதான் எழுத முடியும். அதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். உயிர்மை எழுத்து தெரியாமல் எப்படி எழுத முடியும்? அதனால் அதையும் நீங்கள் காங்கா சாஞ்சா நினைவில் வச்சுக்கணும். வச்சுட்டு எழுதும்போது பாருங்கள், டகர வரிசையில் வீடு வந்துட்டுது, நகர வரிசையில் இன் வீண் ரெண்டு, அடுத்தது வீதி மூன்றாவது, வீழ்ச்சி அப்படிங்கிறது நான்காவது. இந்த மாதிரி நம்ம பார்த்து எழுதணும். அடுத்தது பாருங்க, நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு. இதில் முதல் எழுத்தையிலேயே நாம் பார்த்துட்டு எழுதிடலாம். அப்போ பாருங்க, நாவில் இல்லை, நா நாக்கு. அடுத்தது என்ன இருக்கு?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நா இருக்குது, நீ நீ இல்லை, நூ நூ இல்லை, நே நே இல்லை. அடுத்தது பாருங்க நை இருக்குது. அப்போ ரெண்டாவது நைடதம், மூன்றாவது நோ நொய்யல், நான்காவது நோ நோன்பு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு அப்படின்னு வரிசைப்படுத்துகிறோம். அடுத்தது பாருங்க சோலை, சுரும்பு, சாந்தம், சைலம். சைலம்னா மலை அப்படின்னு அர்த்தம். சோலை, சுரும்பு, சாந்தம், சைலம். முதல்ல சா அப்படிங்கிற எழுத்து வர்றதுனால சாந்தம் முதல்ல. ரெண்டாவது சுரும்பு. நீங்கள் இந்த ஆனா அவனா வரிசைப்படுத்தி தான் பார்த்து எழுதணும், சரிங்களா? சுரும்பு. மூன்றாவது சோலை, நாலாவது சைலம். சரியாது? இன்னொரு தடவை பாருங்க. ச சா சி சி சு சு சொ சோ சை. கரெக்டா? கரெக்டாக எழுதியிருக்கேனா? தப்பு தானே? இன்னொரு தடவை பாருங்க, சரியா தப்பான்னு. ச சா சி சி சு சு சை. அதுக்கப்புறம் தானே சோ சோ வரணும். இப்போ இங்கே நான் எப்படி எழுதியிருக்கேன்? சை, சைவம் தான் மூன்றாவது வந்திருக்கணும், சோலை தான் நான்காவது வந்திருக்கணும். இப்போ பார்த்தீங்களா? இப்போ இதை நம்ம திரும்ப பார்க்கும்போது எப்படி தப்புன்னு கண்டுபிடிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நாம் பார்க்கும்போது, மறுமுறை சொல்லி பார்க்கும்போது நமக்கு அது என்ன பண்ண ஆரம்பிக்கும்? தெரிய ஆரம்பிக்கும். அப்போ அப்படி நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அப்போ சைவம் அப்படிங்கிறது எங்கே வரணும்? மூன்று வரணும். சோலை அப்படிங்கிறது எது? நான்கு அப்படிங்கிறத நாம் நினைவில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மிக எளிதாக இருக்கும். அடுத்தது நம்ம பார்ப்பது மறு சொற்கள். நம்ம சொற்களை வந்து இலக்கணமுடையது, இலக்கண போலி, மறு அப்படின்னு சொற்கள் மூன்று வகையாக எழுதப்படுகிறது அப்படின்னு சொற்களின் வகைகளை நம்ம படிக்கும்போது, சொற்களில் நிறைய வகை இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த வகைகளில் இலக்கணமுடையது, இலக்கண போலி, மறு அப்படின்னு சொற்கள் இருக்குது. இதில் இந்த மருங்கிற சொற்கள் என்ன அப்படின்னா, முழுமையான பெயரை நம்ம நம்முடைய வசதிக்கேற்ப மாற்றி சொல்லும்போது அது நமக்கு புரியும், எல்லாருக்கும் புரியும். அந்த சொற்களை மாற்றி சொல்லுவது தான் மறு, அளபடை. இந்த இடத்துல அளபடை வந்திருக்கு பார்த்தீங்களா? அளபடை சொல்லுது. இப்போ தஞ்சாவூர் அப்படிங்கிறத என்ன சொல்லுவோம்? தஞ்சை அப்படின்னு சொன்னாலே தஞ்சாவூர் அப்படின்னு தெரியும். திருநெல்வேலி அப்படிங்கிறத என்ன சொல்லுவோம்? நெல்லை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது மயிலாப்பூர் அப்படிங்கிறத என்ன சொல்லுவோம்? நம்ம மயிலை அப்படின்னு சொல்லுவோம்.
புதுக்கோட்டை அப்படிங்கிற ஊரை புதுகை அப்படின்னு சொல்லுவோம். நல்லா நினைவில் வச்சுக்கணும். புதுச்சேரியை புதுவைன்னு சொல்லுவோம், புதுக்கோட்டையை புதுகை அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டையும் நாம் குழப்பிக்கொள்ளக்கூடாது. புதுக்கோட்டையை புதுகை அப்படின்னு சொல்லுவோம். சைதாப்பேட்டை அப்படிங்கிறத சைதை அப்படின்னு சொல்லுவோம். புதுச்சேரி அப்படிங்கிற ஊரை புதுவை அப்படின்னு சொல்லுவோம். ராமநாதபுரம் அதை வந்து முகவை மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, முகவை. அடுத்தது கோயம்புத்தூர் என்ன சொல்லுவோம்? கோவை அப்படின்னு சொல்லுவோம். நாகப்பட்டினத்தை நாகை அப்படின்னு சொல்லுவோம். உதகமண்டலம் அதை என்ன சொல்லுவோம்? உதகை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மறு சொற்கள். இதுவும் வந்து நம்ம பதில் மட்டும் நமக்கு தெரிஞ்சதுன்னா போதும், எப்படியெல்லாம் கேள்வி கேட்டாலும் பதிலை நம்ம சரியாக சொல்லிடுவோம். இப்போ நம்ம பேர் நமக்கு தெளிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உன் பேர் என்னான்னு கேட்டாலும் நம்ம சொல்லிடுவோம். உங்கள் அப்பா பேரை சொல்லி இன்னார் பையன் தானே நீ அப்படின்னு கேட்டாலும் அந்த பேர் என்னோட பேர் தான் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி எப்படி கேட்டாலும் தெளிவாக இருந்தால் நம்ம பதில் சொல்லிடுவோம். அதனால் இதில் தெளிவு தான் முக்கியமே தவிர மற்றது கிடையாது. அதனால் பாடம் படிக்கும்போதே புரிந்து கொண்டு படிக்கணும். சில பேர் புரிந்து கொள்ளாமல் அப்படியே வந்து நடத்தும்போது நம்பரை மட்டும் நினைவில் வச்சுக்குவாங்க. முதல் கேள்விக்கு மூன்றாவது பதில் சி ஆன்சர் அப்படின்னு வச்சுக்குவாங்க. கேள்வியை மாற்றி கேட்டுட்டா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் பதிலை நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கணும். அடுத்தது பாருங்கள், இப்போ இந்த வரிசையாக இங்கே சொற்கள் கொடுத்துருக்கேன். பொருள் அறிக அப்படின்னு சொல்லும் கொடுத்துட்டு பொருளும் கொடுத்துருக்கேன். இதை வந்து நான் வரிசைப்படி கொடுத்துருக்கேன். ஆனால் வினாக்கள் கேட்கும்போது வரிசையை மாற்றி மாற்றி போட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த வரிசையில் இருக்குது அப்படிங்கிறத சரியாக கண்டுபிடிச்சி அதை வந்து நீங்கள் குறிப்பிடணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், கலி அப்படின்னா துன்பம், சனி அப்படின்னு சொல்லுவோம். கலிகாலம் அப்படின்னா சனி பிடிச்சிருக்கிற காலம் அப்படிங்கிற பொருளும் உண்டு, துன்பம் தரும் காலம் அப்படிங்கிற பொருளும் உண்டு. திணை அப்படின்னு மூன்று சுழி போட்டு எழுதுனா ஒழுக்கம் அப்படின்னு பேர். ஊன் அப்படின்னு மூணு சுழி போட்டு எழுதுனா உணவுன்னு பேர். ஊன் அப்படின்னு ரெண்டு சுழி போட்டு எழுதுனா இறைச்சி அப்படின்னு பேர். களி அப்படின்னு இந்த லகரம், பொது லகரம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஏன் பொது லகரம் அப்படின்னா அவள் என்பதற்கும் பயன்படுத்துவோம், அவர்கள் என்பதற்கும் பயன்படுத்துவோம், வந்தார்கள் என்பதற்கும் பயன்படுத்துவோம். தமிழில் பொதுவாக எல்லா இடங்களிலேயும் இந்த லகரம் பயன்படுத்தப்படும். அதனால் இதை வந்து பொது லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க, கீழ்நோக்கிய லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த இதில் இடைச்சொற்கள் நம்ம சொல்கிறோம்ல, எரள வழல அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த எரள வழல அதில் வரும்போது எரளாவில் வரக்கூடிய ழகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. களி அப்படின்னா மகிழ்வுன்னு அர்த்தம். கலாபம் அப்படின்னா தோகை அப்படின்னு அர்த்தம். விவேகன் அப்படின்னா ஞானி, விவேகம்னா அறிவு, விவேகன் அப்படின்னா ஞானி. வாவி அப்படின்னா பொய்கை, குளம், அதை தான் வாவின்னு சொல்லுவோம். அஞ்சுகம் அப்படின்னா கிளி அப்படின்னு பேர். களபம் அப்படின்னா சந்தனம். புயம் அப்படின்னா தோள், புயங்கள் துடிக்கின்றன அப்படின்னா சண்டை போடுறதுக்கு தோள்கள் எல்லாம் துடிக்கின்றன அப்படின்னு பொருள் புயம். யா நாமம் அப்படின்னா பெயர், உன்னுடைய நாமம் என்ன அப்படின்னா உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு பொருள். பகழி அப்படின்னா அம்பு அப்படின்னு பொருள். அதனால் இதையெல்லாம் நன்றாக படித்து வைத்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு மிக எளிதாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் தொடர்ந்து நீங்கள் படிப்பதற்கு வசதியாக இருக்கும். நன்றி.